சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க 7 விஷயங்களை சொல்லி நீங்கள் மறுமையில் வெற்றி பெறுவதற்கு இந்த 7 விஷயங்கள் நடக்கட்டும், நடந்ததற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா என்று என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், எச்சரிக்கை உணர்வோடு ஒரு கேள்விகளை எழுப்புகிறார்கள். என்ன 7 விஷயம் அப்படின்னு சொன்னால், அதுவும் என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க பாருங்க. முதல்ல எடுத்த உடனேயே பாதிரு பில் அமாலி சபுஆ, நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த 7 காரியங்கள் நிகழுவதற்கு முன்னால், அது ஏற்படுவதற்கு முன்னால் நீங்கள் மறுமைக்கான அமல்களை விரைவாக செய்து கொள்ளுங்கள். மறுமையில் நீங்கள் வெற்றி பெறணும்னா அந்த காரியத்தை நீங்கள் விரைவாக செய்யுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு 7 விஷயத்தை பட்டியலிடுறாங்க. என்ன அதில் முதலாவது கேட்குறாங்க, ஹல் தன்ததிரூன இல்லா ஃபக்ரன் முன்சியன், எல்லாவற்றையும் மறக்கடித்து விடுகிற, அனைத்தையும் மறக்கடித்து விடுகிற வறுமையை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? வறுமை ஒரு மனிதனை செயல்பட விடாமல் தடுக்கிறது அப்படிங்கிறது வறுமை. வறுமை ஒரு மனிதனுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அவனால் எதையுமே சிந்திக்க முடியாது, அந்த நிலைக்கு அவன் தள்ளப்பட்டுருவான். அப்படி ஒரு நிலை வந்ததற்கு பிறகு மறுமைக்கான அமல் செய்து கொள்ளலாம் என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? வறுமை வந்துட்டு அவங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறத மனசில் பதிய வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது செய்தியாக சொல்கிறாங்க. ரெண்டாவது சொல்கிறாங்க, அவ் ரினன் முதுகியன், அல்லது சீமான்தனம், எனக்கு நிறைய செல்வம் வரட்டும் அப்புறமே நான் மறுமைக்கான காரியத்தை செய்து கொள்கிறேன் என்று நீங்கள் சீமான்தனத்தை வர வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? நிறைய செல்வம் வரட்டும், பொருளாதாரம் வரட்டும், காரு பங்களான் அப்படின்னு வரட்டும், அது வந்த ஒப்பாடு மறுமைக்கான காரியங்களை ஆற்றுவது அவ்வளவு இலகுவா? அதை பாதுகாப்பதிலே, அதிலே கவனம் செலுத்துவதிலே, அதை இன்னும் அதிகப்படுத்துவதிலே என்ன செய்யணும் சொன்னால் சிந்தனை போய்கொண்டே இருக்குமே. நீங்கள் எங்கே மறுமைக்கான காரியத்தை நீங்கள் நிகழ்த்துவீங்க? அதனால் அந்த நிலை வரட்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள், வந்தால் உங்களால் மறுமையை மறக்கடிக்க செய்துவிடும். எனவே அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க வேண்டாம் என்று ரெண்டாவது செய்தியை சொல்கிறாங்க. அடுத்து மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்கிறாங்க, அவ் மரதன் முஃப்சிதன், உலகத்தில் பெரும்பாலும் பார்த்தா இன்னைக்கு இப்போ கூட பேசிக்கிட்டு இருந்தோம், எனக்கு பிபி இருக்குது, எனக்கு லோ பிபி இருக்குது, எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு ஹை பிபி இருக்குது. இன்றைக்கி உலகத்தில் எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தாலே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு சுகர் எவ்வளவு இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ சுகர், உங்களுக்கு பிபி எவ்வளோ இருக்குது கேட்டுக்கிற நிலைமையில் இன்றைக்கி நம்ம நிலைமையில பார்க்குறோம் நம்ம. அதான் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அவ் மரதன் முஃப்சிதன், நீங்கள் செயலிழக்க செய்கின்ற, உங்களை செயலிழக்க செய்கின்ற வியாதியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அது வந்துட்டு உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. உங்களுக்கு உங்களை செயலிழக்க செய்கின்ற வியாதிகள் உங்களிடத்தில் வந்துடுச்சுன்னு சொன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. அது வருவதற்கு முன்னால் மறுமைக்கான நன்மைகளை செய்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்த செய்தியை சொல்கிறாங்க. அடுத்து இன்னும் சொல்கிறாங்க, அவ் ஹரமன் முஃனிதன், அடுத்து வயோதிகத்தன்மை. வயோதிகத்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்முடைய அறிவையே இழக்க செய்துவிடும். வயது கூட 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 என்ன ஆகுங்க, ஒரு கட்டத்தில் நம்ம என்ன செய்கிறோங்கிறது நமக்கே தெரியாத ஒரு நிலை நமக்கு ஏற்பட்டு போயிடும். சுறுசுறுப்பு இழந்து போய் விடுவோம். நம்முடைய அறிவு அவ்வளவு வேகமாக வேலை செய்யாது. அப்படி அறிவை இழக்கச் செய்யக்கூடிய முதுமையை நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களா மறுமைக்கான வெற்றிக்கான காரியங்களை ஆற்றுவதற்கு? அது வந்துட்டு அவங்களால் ஒன்றுமே செய்ய முடியாத. மறுமை வந்துருச்சுன்னு சொன்னால் முழங்கால் வலி வந்துடும், இடுப்பு வலி வந்துடும், நடக்க முடியாமல் போயிடும். அடுத்து எல்லாம் செயலிழந்து கொண்டிருக்கிற நேரத்தில் நீங்கள் எங்கே காரியங்களை ஆற்றுவீங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்த செய்தியை சொல்கிறாங்க. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீண்டும் சொன்னாங்க, அவ் மௌத்தன் முஜுஹிசன், அல்லது திடீரென வந்து விடுகிற மரணம். இன்னைக்கு திடீர் திடீர்னு மரணம் வருது. சமீபத்தில் ஒரு செய்தி ஒரு வலைதளத்தில் பார்த்தோம். ஹோட்டலில் அத்தா மகன் பிள்ளைங்க உட்காந்து வரிசையாக உட்காந்து சாப்பிட போகிறாங்க. ஆர்டர் எடுத்தாச்சு. ஆர்டர் சாப்பாடை கொண்டாந்து வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பேசிக்கிட்டு இருந்தவர் ஆர்டர் கொடுத்தவர் திடீர்னு அப்படியே சாயிறாரு. மரணம், திடீரென மரணம். இப்படி திடீரென வரக்கூடிய மரணத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அது வந்துட்டா நீங்க தௌபா கூட செய்ய முடியாது. இதுவரைக்கும் நான் செஞ்ச பாவங்களுக்கு, விட்ட கடமைகளுக்கு நான் தௌபா கூட அல்லாஹ்விடத்தில் செய்ய முடியாது. அப்படி ஒன்றை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை எச்சரிக்கைப்படுத்துகிறார்கள். அடுத்து சொன்னாங்க, அவி தஜ்ஜால, தஜ்ஜால கடைசியா மறுமை நாள் வர்ற நேரத்தை தஜ்ஜால் வருவான்ல, தஜ்ஜால் வரட்டுமே, வந்த ஒப்பாடு பார்த்துக்குவோமே அப்படிங்கிற தைரியத்தில் இருக்கீங்களா நீங்க? தஜ்ஜால் வந்துவிட்டால் எல்லாம் குழப்பம், உலகத்தில் நிறைய குழப்பங்கள் தான் இருக்குமே, அந்த நேரத்தில் நீங்க மறுமைக்கான காரியங்களை என்ன ஆற்ற முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க இந்த 7 செய்திகள் வருவதற்கு முன்னால் பாதிரு பில் அஅமாலி சப்அன், இந்த 7 வருவதற்கு முன்னால் நல்ல காரியங்களை நீங்கள் நிறைய செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய கடமைகளை, கட்டளைகளை, மறுமைக்கான வெற்றிக்கான செய்திகளை நீங்கள் செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபஷர்ர காயிபின் யுன்தவரு, அந்த தஜ்ஜாலுடைய வருகை இருக்க, அந்த கியாமத் நாளுடைய வருகை இருக்க, அது ரொம்ப கடுமையானது, கசப்பானது. அவிசாத்து ஃபசாத்து அதுஹா அவ அமர் சொல்லி முடிக்கிறாங்க. அதற்கு ரொம்ப கசப்பு. இந்த மறுமைங்கிறது தஜ்ஜாலுடைய வருகைக்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த மறுமையினுடைய அந்த நிகழ்வுகள் நடக்க போறதுங்கிறது ரொம்ப கடுமையானது, ரொம்ப கசப்பானது. கசப்பையும் கடுமையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? வாங்க, அமல் செய்யுங்க, மறுமைக்கான வெற்றிக்கான முயற்சிகளை செய்யுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீதை திருமதியில பதிவு செய்திருக்கிறாங்க. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வாய்ப்பு கிடைக்கிற இந்த நேரத்திலேயே மறுமைக்கான வெற்றிக்கான எல்லா காரியங்களையும் செய்வதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.